நான் என் சொந்தமா ஒரு இடம், ஒரு கால் கிரவுண்ட்லயாவது ஒரு இடம் வச்சு சொந்த வீட்டுல வாழ்ந்துடணும் அப்படின்னு நிறைய பேருடைய எண்ணமா இருக்கும். அப்படிப்பட்டவங்க முருகருக்கு ச அகல் தீபம் ஏத்துறது வெற்றியை தரும்.
சூப்பர்.
எல்லா தெய்வத்துக்கும் நீங்க அகல் யூஸ் பண்ணலாம். மண்ணால செய்யப்பட்ட அகலை எந்த தெய்வத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனா ஊத்துற எண்ணெய், ஏத்துற திரி, அதுல வித்தியாசங்கள் இருக்கு. ஒரு மக்கள் ஒரு விஷயத்துல அவதிப்படுறாங்க அப்படின்ற போது அந்த மன வேதனையில போய் விளக்கேத்தும் போது உடனே ஓடி வருவாங்க.
ம்
அதனாலதான் உக்கர தெய்வத்துக்கும் சாந்த தெய்வத்துக்கும் உள்ள வித்தியாசம். காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு, சிறு தெய்வங்கள் பெருசாயிடுச்சு, பெருந்தெய்வங்கள்லாம் சிறுசாயிடுச்சு.
சிறுசாயிடுச்சு.
நீங்க ஜெயிக்கணுமா, உங்க குடும்பம் ஒத்துமையா இருக்கணுமா, உங்க ஜாதகம் உங்களுக்கு பலிக்கணுமா, குலதெய்வத்தை கும்பிடுங்க. விளக்கு குளிர வை சொல்றது, குளிர வைன்றது வார்த்தை பாருங்க, அந்த விளக்கை வந்து மகிழ்ச்சியா குளு இருக்க வைன்னு அர்த்தம். அதை வாயால ஊதுறது, இந்த தீப்பெட்டி குச்சியால நகர்த்தி விடுறது, கையில இப்படி அமர்த்துறது, இதெல்லாம் அந்த தீபஜோதியுடைய வாழ்நாள் தோஷமா மாறிடும்.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் astrologer doctor Revathi Rajesh Khanna. So இன்னைக்கு என்ன பேச போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதாவது வீடுகளில் வந்து விளக்கு போடுறது வந்து நிறைய விஷயத்தை வந்து தடையை நீக்கும், குடும்பத்துல வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ விளக்குல எத்தனை வகை இருக்கு, இது என்னென்ன பண்ணலாம், என்ன மாதிரியான எண்ணெய்கள் பயன்படுத்தினா எந்தெந்த கஷ்டங்கள் தீருன்றதை பத்தி ரொம்ப எலாபரேட்டா நம்ம கூட பேச போறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ தீபம் ஸோ தீபம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருளை நீக்கி ஒளி தரக்கூடியது தான் தீபம். ஸோ ஜோதிடமே வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம், ஜோதி ப்ளஸ் இடம். ஸோ இந்த தீபம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குங்க. தீ ஃபஸ்ட்டு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது மண் அகல்ல ஏற்றக்கூடிய தீபம்.
அகல், ஆமா.
ரெண்டாவது காமாட்சி அம்மன் தீபம், வாசல்ல ஏற்றக்கூடிய தீபம். இந்த தீபத்துக்குன்னு ஜோதி தேவதைன்னு ஒருத்தி இருக்கா, தீப ஜோதி தேவதைன்று.
ம்
அந்த விளக்கேற்றும் போது என்ன சொல்றோமோ அதை அவ ததிஸ்து சொல்லுவா. அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ தீபங்கள் நிறைய வகை இருக்கு. நம்ம ஒரு ஒரு டாப்பிக்காக பார்ப்போம்.
ம்
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து அகல் தீபத்தை பற்றி பாருங்க. அகல் எடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணினால் செய்யப்பட்டது. அப்போ மண்ணுக்கு சொந்தக்காரன் யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரக்காரகன், பூமிக்காரகன். நான் என் சொந்தமாக ஒரு இடம், ஒரு கால் கிரவுண்ட்லயாவது ஒரு இடம் வச்சு சொந்த வீட்டில் வாழ்ந்துடணும் அப்படின்னு நிறைய பேருடைய எண்ணமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க முருகருக்கு ச அகல் தீபம் ஏற்றுறது வெற்றியை தரும்.
சூப்பர்.
அப்போ அந்த அகல் தீபத்தில் எந்த எண்ணெய் ஊற்றணும், அதாவது எண்ணெய் வகைகள் நிறைய இருக்குது. இழுப்பெண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய், கடல் எண்ணெய், நெய், எல் சன் சன்ஃப்ளவர் ஆயிலு எல்லாம் இருக்குது.
விளக்கெண்ணெய். நெய்.
ஆனால் ஒரு தெய்வத்தை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா சாந்தமான தெய்வமாக இருக்காங்க. இப்போ முருகர், சரஸ்வதி, லக்ஷ்மி இருக்காங்க அப்படின்னா அந்த குரூப்புக்கு நீங்கள் ஏற்ற வேண்டிய எண்ணெய் வந்து நெய், தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். வேற எந்த எண்ணெயும் கிடையாது.
ஓ. ம்.
இதே வந்து அருவா வச்சுக்கிட்டு நல்லா கோரப்பல்ல நீட்டிட்டு ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காங்க ஐயனார், முனீஸ்வரர், பிரத்யங்கரா, காளி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ந ஆமாம் நல்லெண்ணெய், ஆமாம் நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இதுதான் இவங்களுக்கு.
காளி, உக்ர தெய்வங்கள், முனீஸ்வரன்.
இறந்தவங்களுக்கு மட்டும்தான் வேப்பெண்ணெய்.
ம்.
ஸோ ஆனால் ஐந்து முக எண்ணெய்ன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெய் வந்து நீங்கள் இப்போ எவ்வளோ எண்ணெய் நீங்கள் மிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அரை பங்கு நெய், கால் பங்கு நல்லெண்ணெய், மீதி கால் அளவு இருக்கிறதுல தான் இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். இதுதான் ஐதீகம். எல்லாரும் இழுப்பெண்ணெய் அதிகமாக ஊற்றிடுவாங்க. வீட்டுக்கு வந்தானே ஐயோ இவங்க நல்லா இருக்காங்களே ஏன் இப்படி இருக்காங்கன்னு சொன்னோன்னே அந்த எண்ணெய் இழுத்து நஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இழுப்பெண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றணும்.
ம்.
ஒருத்த வந்து அழுதுட்டானா அதை இழுத்து வச்சுக்கும் அது. அதனால தான். ஸோ எப்போவுமே பூஜை ரூமில் நெய்யை ஊற்றி ஏற்றுங்க, சகலமும் நன்மையை தரும், குபேர சம்பத்தை கொடுக்கும். ஸோ இப்போ இந்த அகல் விளக்குக்குன்னு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா தெய்வத்துக்கும் நீங்கள் அகல் யூஸ் பண்ணலாம். மண்ணால் செய்யப்பட்ட அகலை எந்த தெய்வத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஊற்றுற எண்ணெய், ஏற்றுற திரி, அதில் வித்தியாசங்கள் இருக்குது. சாந்தமான தெய்வங்களுக்கு தாமரத்தண்டு திரியில நெய்யிட்டு தீபம் ஏற்றும் போது வெ வெற்றி வழக்கில் ஜெயிக்கிறது, பஞ்சாயத்துகளில் ஜெயிக்கிறது, நியாயமாக கிடைக்க வேண்டியது கிடைக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. திருமண தடையை நீக்கி கொடுப்பாங்க, புத்திர பேரை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ம் என்னை அஷ்டு போயிட்டான், அவனை நீ தான் பார்க்கணும் அப்படின்னு சரிக்கு சரியாக நிற்கிறது ஐயனார், மதுரை வீரன், இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட புராண கதைகளை பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் வந்து வாழ்ந்தவங்கள கொன்னுட்டாங்க, அந்த ரிவெஞ்சில் இறந்துட்டாங்க.
ம்.
அப்போ ஒரு மக்கள் ஒரு விஷயத்துல அவதிப்படுறாங்க அப்படின்ற போது அந்த மன வேதனையில போய் விளக்கேற்றும் போது உடனே ஓடி வருவாங்க.
ம்.
அதனால தான் உக்கர தெய்வத்துக்கும் சாந்த தெய்வத்துக்கும் உள்ள வித்தியாசம். முன்ன ஆதி காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தெய்வமா இருந்தது எல்லை தெய்வங்க தான். நம்ம குலதெய்வம் தான் ஃபர்ஸ்ட் தெய்வம். சிறு தெய்வமா இருந்தவங்க தான் சிவன், பார்வதி, முருகர்லாம். காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு, சிறு தெய்வங்கள் பெருசாயிடுச்சு, பெருந்தெய்வங்கள்லாம் சிறுசாயிடுச்சு.
சிறுசாயிடுச்சு.
நீங்க ஜெயிக்கணுமா, உங்க குடும்பம் ஒத்துமையா இருக்கணுமா, உங்க ஜாதகம் உங்களுக்கு பலிக்கணுமா, குலதெய்வத்தை கும்பிடுங்க. அது கும்பிட்டுட்டு நீங்க எந்த கோயிலுக்கு வேணா போங்க. இப்போ நீங்க கலத்திர தோஷம் கும்பகோணத்துல போய் கஞ்சனூர்ல போய் நான் பரிகாரம் பண்ண போறேன் போனீங்கன்னா சக்சஸ் ஆகாது. என்ன நெகட்டிவா பேசுறேன்னு நினைக்காதீங்க. குலதெய்வத்துக்கு விளக்கேத்தி கும்பிட்டுட்டு போங்க. நீங்க போகிறதுக்கு முன்னாடி குலதெய்வம் அங்கே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
குலதெய்வம் தெரியலனா?
என் குல குலதெய்வம் தெரியல அப்படின்ற போது வீட்டில் தனியாக ஒரு மாடம் வச்சு ஒரு அகல் தீபம் வச்சு இதுதான் என் குலதெய்வம், என் குலதெய்வத்தை சுட்டி காட்டி கொடு.
குலதெய்வம் தெரியலனா
இல்லையா ஒரு அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க, அஸ்ட்ராலஜரை விட தெய்வக்கியன் பிரசன்னம் சொல்கிறவன், வெத்தலை பிரசனம் சோழி பிரசனம், அவங்க கிட்ட போங்க உங்க குலதெய்வம் எங்கே இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
அவங்க எப்படி மேடம் சொல்லுவாங்க?
அதான் வெத்தலையில எடுத்தீங்கன்னாக்கா பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் வரைக்கும் சொல்லிடலாம்.
ஓ சூப்பர்.
உங்களோட மூணு தலைமுறைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடலாம்.
வெத்தலைய வச்சா?
வெத்தலையை வச்சே சொல்லிடலாம். அதில் மையெல்லாம் போட மாட்டோம், மையெல்லாம் போட மாட்டோம்.
ஓ, இது யார் மேடம் பாப்பா?
அவங்க எடுத்துட்டு வர வச்சு கணிச்சு சொல்லக்கூடியது தான்.
இது நீங்க வந்து வெத்தலையில வச்சு நீங்க பாப்பீங்களா?
பார்க்குறேன் வெத்தலை பிரசனம் சோழி பிரசனம் இல்லை பார்க்குறோம், அஷ்டமங்கல பிரசனம் பார்க்குறோம், சொல்லியும் தரோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
ஓ ம்
ஸோ அப்போ வந்து வீட்டில் ஒரு மடம் வச்சு ஒரு விளக்கேற்றுங்க. எனக்கு குலதெய்வம் தெரியல, ஆனால் திருமண தடைக்காக இந்த தோஷத்துக்கு போகிறேன், உன்னை மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு போகிறேன். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் வாழக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எல்லை தெய்வம், எல்லை தெய்வத்தை கும்பிட்டுட்டு போங்க, இன்னும் உங்களுக்கு பாதுகாப்பு.
ம்
அதாவது சில பேருக்கு இது கற்பனையாக தெரியலாம், சில பேருக்கு இது காமெடியாக இருக்கலாம், ஆனால் ஆ மூட நம்பிக்கையாகவும் இருக்கலாம்.
மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க.
குல எல்லை தெய்வத்தை கும்பிட்டுட்டு போகும்போது உங்கள் வீட்டுக்கு அது காவல் காத்து நின்றுட்டுருக்கும். என் பையன் போயிருக்கா, என் குடும்பம் போயிருக்கு, வர வரைக்கும் இந்த இடத்துக்கு நான் தான் பாதுகாப்புன்னு நிற்கும். அதை அதை வந்து வைப்ரேஷனால தான் உணர முடியும். ஸோ இதை வந்து நான் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு யாரையும் இப்போ வீடியோ எடுத்துலாம் காட்ட முடியாது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் யாரை கும்பிடணும்? குலதெய்வம், எல்லை தெய்வம், பரதெய்வம். பரதெய்வம் யாரு? ஒரு பெண் வந்து ஒரு வீட்டில் பிறந்து வளர்ந்து அங்கே உள்ள குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு வளர்ந்துருப்பா. கல்யாணம் ஆனான கணவரோட குலதெய்வத்தை கும்பிட போயிடுவா. தாய் வழி தெய் குலதெய்வம் தான் பரதெய்வம். பரதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களோட ஜாதகப்படி உள்ள தெய்வம். இந்த அஞ்சு தெய்வத்தை கும்பிட்டா எந்த தோஷமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த அஞ்சு தெய்வத்தையும் சாதா அகல் தெய்வத்தில் ஏற்றும் போது உங்களுக்கு சக்சஸை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லை தெய்வம்னா என்னன்னு எனக்கு தெரியாது அப்படி இப்படின்வாங்க. ஸோ அதுக்கான கேள்விதான் இது.
ம்
இப்போ ஒரு சில பேரோட வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில், உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில எல்லா இடத்துலயுமே இந்த வீடுங்கள்ல முனையில பாத்தீங்கன்னா ஒரு புத்து கோவில் இருக்கும், இல்லாட்டி வந்து ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். ஸோ எது அவங்க எல்லை தெய்வமா எடுத்துக்கலாம்?
இல்லை இல்லை, அதாவது எல்லை தெய்வம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாக்குன்னு எல்லைக்கு இருப்பாங்க.
ம்
இப்போ இப்போ மொத்த சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸ் தான் சென்னை ஒன்று. அங்கே பார்த்தீங்கன்னா பாடிகார்ட் முனீஸ்வரர் இருப்பார், எதிர்க்க அங்காள பரமேஸ்வரி இருப்பாங்க.
ம்
அது அந்த மொத்த இடத்துக்கும் அவங்க தான் எல்லை தெய்வம். அதே போல் ஒரு ஒரு தெரு, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இந்த சென் நம்பர்ஸ்க்குமே ஒரு ஒரு எல்லை தெய்வம் இருப்பாங்க.
ம் ம் ம்
இப்போ பாடிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா படவேட்டம்மன் இருப்பா, வண்ணாரப்பேட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரியபாலத்தம்மன் இருப்பா.
ம்
அந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு தெய்வம் இருப்பாங்க.
ம் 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 இன்னொரு ஒரு கேள்வி மேடம். பொதுவா வந்து இப்போ ஒரு காலத்துல வந்து அகல்ல வந்து விளக்கேத்திட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ பாத்தீங்கன்னா வந்து வெள்ளி விளக்குல ஏத்துறாங்க. வசதி உள்ளவங்க வந்துட்டு நிறைய இதுல மாத்தி மாத்தி பண்றாங்க. பொதுவா ஒரு வீட்டுல செல்வ செழிப்பு நல்லா இருக்கணும், கடவுளோட பிரசனம் அந்த வீட்டுல நிறைஞ்சு இருக்கணும்னா அகல் தீபம் ஏத்துறது சிறப்பா இல்ல வெள்ளியில ஏத்துறது சிறப்பா?
விளக்கேத்துறதே சிறப்பு.
<laughs>
விளக்கேத்துனா போதும், அது எந்த மெட்டலாக வேணா இருந்துட்டு போகுது, பித்தளை கூட இருந்துட்டு போகுது, பஞ்சலோகம் கூட இருந்துட்டு போகுது.
ம்.
ஒரு வீட்டில் தினைக்கும் விளக்கேத்துறதே சுபத்தை கொடுக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்க உக்கிர தெய்வத்துக்கு நல்லெண்ணெய் மற்றும் சாதாரண சாந்த தெய்வத்துக்கு வந்து நெய் இந்த மாதிரி இல்லாட்டி மற்ற எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
தேங்காய் எண்ணெய், ம்,
ஓகே, இதெல்லாம் தாண்டி பொதுவாகவே வீடுகளில் தினமும் விளக்கேத்துறதுக்கு என்ன எண்ணெயை பயன்படுத்தினா சிறப்பு?
நெய், நெய் போதும்.
நெய். ம் ஆறு மணிக்கு மேலே விளக்கு வச்சதுக்கு வந்த சமயத்துல தான் வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுலயும் அணைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குளிர்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
சில பேர் டக்குன்னு வாயில ஊத்திட்டு போயிடுவாங்க, எது கையில எடுத்தோ டக்குன்னு எடுத்து அணைச்சிருவாங்க.
ம்
இந்த மாதிரிலாம் பண்றது நல்லதா?
அதாவது தீபத்துக்குன்னு தீப ஜோதின்னு தேவதை இருக்கா. ஏன் ஆறு மணிக்கு மேலே கண்டிப்பாக விளக்கேற்றணும்? சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள நம்ம வீட்டில் ஒளி இருக்கணும். அஸ்தமனம் ஆகும்போது இருளாக இருக்கக்கூடாது வீடு. அதுக்காக தான் முதல் சாஸ்திரம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணின்றது சந்தி வேலை.
ம்
அந்த சந்தி வேலையில தான் இப்போ வந்து இப்போ மங்களூர் மூகாம்பிகை பார்த்தீங்கன்னா காலையில் சக்தியாக இருப்பா, ம மத்தியானம் வந்து பா லக்ஷ்மி சரஸ்வதியாக இருப்பா, சாயங்காலம் வந்து லக்ஷ்மியாக இருப்பா. அதே போல தான் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் போது மாலை நேரத்தில் மகாலட்சுமி வரணும் உள்ள.
ம்
அப்போ அந்த தீப ஒளியில தான் உள்ளே வருவா. அதுதான் ரெண்டாவது ஐதீகம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த விளக்கை வந்து பூவால் அணைக்கணும். அதாவது அணைக்கிறன்றதை கூட விட விட்டுட்டு சாந்திப்படுத்துறேன்னு சொல்றது பெஸ்ட்டு. விளக்கு குளிரவை சொல்றது, குளிரவைன்றது வார்த்தை பாருங்க, அந்த விளக்கை வந்து மகிழ்ச்சியா குளு இருக்க வைன்னு அர்த்தம். அதை வாயால ஊதுறது, இந்த தீப்பெட்டி குச்சியால நகர்த்தி விடுறது, கையில இப்படி அமர்த்துறது, இதெல்லாம் அந்த தீபஜோதியுடைய வாழ்நாள் தோஷமா மாறிடும்.
ம் அதே மாதிரி நிறைய பேர் விளக்கேத்தி விட்டுட்டு அதை ப்ராப்பராக குளிர வைக்காம அப்படியே விட்டுடுவாங்க, மறந்துடுவாங்க. அதை தானா எண்ணெய் அணைஞ்சி ஒரு மாதிரி கருகிடும். அது வந்து தப்பு இல்லையா மேடம்?
தப்புதான். அவங்க ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், முடிவே இருக்காது. இந்த அணைக்கிறவங்க இதெல்லாம் பாருங்க, ஒரு விஷயம் போயிட்டே இருக்கும், பாதியில தடையா விழுந்துரும்.
ம்
அதுதான் அவங்க என்ன அந்த ஒளியை எப்படி பயன்படுத்துறாங்களோ அதுதான் அவங்க வாழ்க்கை முறை.
சூப்பர். ஸோ ஒளியை வச்சு ரொம்ப அழகான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நிச்சயமாக அதுக்கான பதிவை நாங்கள் போடுவோம். மிக்க மகிழ்ச்சி. வேற ஒரு பதிவில் வந்து சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.